வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். முதல்ல கோல்டு பற்றி பேசுவோம். MCX gold multi commodity exchange பற்றி பேசுகிறேன் நான். அதை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஆர்னமெண்ட் கோல்டுக்கு 22 கேரட்டுக்கு வரும்போது நமக்கு வந்து கிளாரிட்டி கரெக்டாக இருக்கும். ஸோ MCX gold பொறுத்தளவு க்ளோஸ் ஆகிருக்கிறது 1,39,873 ருபீஸில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. 1,39,873க்கு க்ளோஸ் ஆகிருக்கு. MCX gold பொறுத்தளவுக்கு 24 கேரட் கோல்டில் தான் வந்து அது ட்ரேட் ஆகும். ஸோ இன்றைக்கி இருக்கிற மார்னிங் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22 கேரட் மார்னிங் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 13,000 ரூபா ஆர்னமெண்ட் கோல்டு. ஸோ 1,39,873 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது 13,000 ரூபா வந்து ஆர்னமெண்ட் கோல்டு வந்து 1 கிராம் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதை ஒரு கம்பேரிசனுக்கு வச்சுக்கலாம். இப்போது MCXல் வந்து கோல்டு எப்படி ட்ரேட் ஆகும் அப்படின்னும் போது MCX வந்து கொஞ்சம் புல்லிஸாகவே இருக்குது. அதுக்கு காரணம் வந்து டாலர் அப்ரிஷியேட் ஆகுது. அட் the same டைமில் வந்து கோல்டில் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. லைக் நீங்கள் வந்து ETF எடுத்தாலும் சரி, கோல்டு ETF, silver ETF, இதிலெல்லாம் வந்து நிறைய வந்து இன்ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்குது. நம்ம ரீட்டைலர்ஸ் இன்ஃப்ளோ வந்து நிறைய இருக்குது. Every month, month on month வந்து ரொம்ப நல்லாவே வந்து க்ரோத் வந்து ரொம்ப பெரிய லெவலில் ஆகிட்டுருக்கு. அது எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்க்கும்போது சில மியூச்சுவல் ஃபண்டு CEOs எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸில் வந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்ஃப்ளோ கோல்டு சில்வருக்கு வந்த இன்ஃப்ளோவோட லாஸ்ட்டு 2 to 3 இயர்ஸில் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிருக்குன்றாங்க. ஸோ அது எல்லாமே வந்து நமக்கு வந்து இங்கே தான் இன்வெஸ்ட் ஆகணும், இங்கே தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ that MCXல் வந்து ஒரு பெரிய சைக்கிளிக்கல் மூமெண்ட் மாதிரி போயிட்டுருக்கு கோல்டு சில்வர். ஸோ இதோட டார்கெட்ஸ் எப்படி இருக்கும், MCX கோல்டோட டார்கெட் இங்கேருந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 1,39,873 சொன்னேன். ஸோ இது 1,44,200க்கு போகிறதுக்கு there is a huge probability in between 1,50,000, 1,44,200 to 1,50,000 வந்து போகிறதுக்கு there is a huge probability. இது டிபெண்ட் பண்ணி இருக்கிறது வந்து டாலர் டிபெண்ட் பண்ணி இருக்கிறதால டாலர் இன்க்ரீஸ் ஆகும்போது டெஃபினட்டாக வந்து there is a huge probability to move and up trend அப்படின்னு வச்சுக்கலாம். சப்போர்ட் எங்கே இருக்குது, இப்போ வரைக்கும் MCX கோல்டோட சப்போர்ட் எங்கே இருக்குன்றதையும் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். 1,36,900ல் சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்த 1,36,900 வந்து பிரேக் ஆகக்கூடாது. இப்போ இருக்கிறது 1,39,873. ஸோ சப்போர்ட் 1,36,900 அண்டு பிலோ 1,34,000க்கு கீழே போனால் மட்டும்தான் வந்து கோல்டில் வீக்னஸ் இருக்கும். 1,34,000ன்னும் போது கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு 5,800 points, 6,000 points near இருக்குது. ஸோ அதுக்கு கீழே போனால் தான் வந்து வீக்னஸுக்கு வந்து கோல்டில் வந்து there is a probability. Otherwise gold market will reach 1,44,200 to 1,50,000 வரைக்கும் போகிறதுக்கு there is a huge probability. So 1,44,000 அப்படின்னும் போது இங்கேருந்து ஒரு 5,000 இருக்குது. 5,000 MCXல் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதுக்கு ப்ரொப்போர்ஷனாக வந்து இந்த நம்ம 22 கேரட் கோல்டு வந்து 13,000லேருந்து இன்க்ரீஸ் ஆகும் டெஃபினட்டாக. ஸோ அதையும் நம்ம வந்து கவனிக்கணும். அண்ட் 22 கேரட் டெய்லியில் நம்ம பார்க்கும்போது லாஸ்ட் வீக்கு முந்தின வாரம் வந்த லோ வந்து 12,380. போன வாரத்தில் நான் சொல்லியிருப்பேன் இதுதான் வந்து 22 கேரட்டோட லோ அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த வாரம் வந்து அந்த 312,380க்கு வந்து மார்க்கெட் வரவே இல்லை. 12,380 வந்து மார்க்கெட் வரல. 22 டிசம்பர் பார்க்கும்போது 1 கிராம் ஆஃப் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா 22 கேரட் வந்து 12,570. 23ஆந்தேதி டிசம்பர் பார்க்கும்போது 12,770. அப்படியே 200 ருபீஸ் 1 கிராமுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அண்ட் 24 டிசம்பர் வந்து 12,800. 25th December வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு 12,820. 26 டிசம்பர் 12,890. 27 டிசம்பர் 13,000. மார்னிங் மார்க்கெட் வந்து 13,000. ஸோ இது கன்சிஸ்டண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டு போகிறதால ஆன் டே பை டேலேயே வந்து எந்த ரிவர்சலும் கொடுக்காம கம்ப்ளீட் ஆகி இருக்குது. அட் the same time நம்மளோட ஈக்விட்டி மார்க்கெட்டில் வந்து நிறைய ஸ்லகிஷ்னஸ் இருக்குது. மார்க்கெட் வந்து மூவ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஸோ அதுவும் ஒரு advantage for MCX side. MCX சைடில் வந்து அதுவும் ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கு கஷ்டப்படுது அப்படின்னா ருப்பி வந்து இன்க்ரீஸ் ஆகலைன்னு அர்த்தம். ருப்பி இன்க்ரீஸ் ஆகலைன்னா ஆப்வியஸ்லி டாலர் வந்து இன்க்ரீஸ் ஆகணும்னு அர்த்தம். டாலர் இன்க்ரீஸ் ஆனால் டெஃபினட்டாக வந்து கோல்டு இன்க்ரீஸ் ஆகிறது ஹியூஜ் ப்ராபபிலிட்டி. இதெல்லாம் வந்து கனெக்டட் ஆல் the dots அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சில்வர் அதே மாதிரி நம்ம பார்க்கும்போது சில்வர் வந்து ஃபினாமினல் அப் ட்ரெண்ட். இது வந்து நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ணது. முதல்ல கொஞ்சம் இன்டர்வியூஸில் ஃபஸ்ட்டு சில்வர் பற்றியெல்லாம் நம்ம பேசும்போது அரவுண்டு அது ஒரு 200 அந்த மாதிரி இருக்கும் போதே வந்து நம்ம கெஸ் பண்ணது வந்து 240 to 270 வரைக்கும் ஃபஸ்ட்டு டார்கெட் போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்க மாதிரி நம்ம பேசி இருந்தோம். பட் அதுக்கேற்ற மாதிரி இப்போது நேற்று இன்னியோட ப்ரைஸ் வந்து 274 வந்து சில்வரோட 1 கிராம் ப்ரைஸ். ஸோ ஃபினாமினல் மூமெண்ட். அது 22 டிசம்பர் வந்தது தான் வந்து லோ, that is Monday வந்தது லோ 231. அதுதான் வந்து லாஸ்ட் வீக் லோ. இந்த லோக்கு வரவே இல்லை மார்க்கெட்டு. 23 டிசம்பர் 234. நான் பேசுகிறது 1 கிராம் சில்வர். 23ஆந்தேதி 234 ரூபா, 24ஆந்தேதி 244 ரூபா, 25ஆந்தேதி டிசம்பர் 245 ரூபா, 26ஆந்தேதி டிசம்பர் 254 ரூபா, 27 டிசம்பர் வந்து 274 ரூபா. ஸோ இதுதான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு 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 சைக்கிளிக்கல் மொமெண்டம் பெரிய புள்ளி சைடில் மார்க்கெட் போயிட்டுருக்கு. இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ஃப்ளோ இருக்கிறதால தான் வந்து இந்த அளவு மூவ் பண்ண முடியுது. இந்த அளவுக்கு வந்து ஒரு அப்நார்மல் மொமெண்டம் இருக்குது. அட் the same time நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி, ஒரே இடத்துல இன்வெஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு fast up trend, V shape up trend போகுது அப்படின்னா ஒரு சில நேரம் வந்து சின்ன கரெக்ஷன் வரதுக்கு சான்சஸ் இருக்கும். அந்த கரெக்ஷனையும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஒரே இடத்துல வந்து மொத்த கேபிட்டலையும் போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறது வந்து புத்திசாலித்தனம். நன்றி, வணக்கம்.